அண்ணே வணக்கண்ணே. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் tempo traveller கேரவண்ணே. ஆமாண்ணே, இது நடிகர் அஜித் சார் பேரில் இருக்க வண்டி. ஆமாண்ணே, வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுண்ணே. ஆமாண்ணே, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆறு டயர் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி எல்லாமே. வண்டியில் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பத்தொம்போது லட்சம் ப பத்தொம்போது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லு இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் எல்லாமே. உள்ள கிள்ள எல்லாமே ஒரு சீட்டு ஒன்றே முக்கால் கோயாஸ் ஃபிட்டிங்ஸ்ண்ணே. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்க்குற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரம்மா மோட்டார்ஸில் பார்க்குறதுண்ணே. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கண்ணே. ஓகேண்ணே. அண்ணே வணக்கண்ணே. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் tempo traveller கேரவண்ணே. ஆமாண்ணே, இது நடிகர் அஜித் சார் பேரில் இருக்க வண்டி. ஆமாண்ணே, வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுண்ணே. ஆமாண்ணே, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆறு டயர் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி எல்லாமே. வண்டியில் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பத்தொம்போது லட்சம் ப பத்தொம்போது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லு இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் எல்லாமே. உள்ள கிள்ள எல்லாமே ஒரு சீட்டு ஒன்றே முக்கால் கோயாஸ் ஃபிட்டிங்ஸ்ண்ணே. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்க்குற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரம்மா மோட்டார்ஸில் பார்க்குறதுண்ணே. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கண்ணே. ஓகேண்ணே.